பற்றறியின் உன் பாதத்தை வெற்றி தரும் திருச்செந்தூர் வேலவா நீயே துணை. பராசரர் ஜோதிட மன்றத்தில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். ஐயா இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதாவது ஜாதகத்தில் குழப்பத்தை தரக்கூடிய மனநிலை எது, ஜாதகத்தில் தெளிவை தரக்கூடிய மனநிலை எது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாரு. சிறப்பான கேள்வி. குழப்பத்தை தரக்கூடிய மனநிலை எது அப்படின்னு கேட்டுட்டோம்னா, நிலவோடு ராகு கூடி உயிரில் நிலத்திட திரிகோணத்தில் தீயர் உளவிட பூத உடல் இல்லாத பேய்களோடு அளவிடாத இல துன்பமும் அல்லலையும் அடைவதோடு வளமுடைய புத்தி கெட்டி வாடியே மெலிவாராமே அப்படின்னு ஒரு கவி இருக்கு. இது என்ன அப்படின்னா, நிலவோடு ராகு கூடி அப்படிங்கும்போது நிலவோடு ராகு கூடி உயிரில் நிலத்திட, அப்போ லக்னத்துல சந்திரனும் ராகுவும், இன்னும் சொல்ல போனா தேய்பிறை சந்திரனும் ராகுவும் கூடி இருந்திட திரிகோணத்தில் தீயோர் உளவிட, தீயோருங்கும் போது சனி பகவானும் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் திரிகோணத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன அப்படி இருக்குன்னா அளவிட இயலாத துன்பமும் அல்லலையும் அடைவதாங்க. அது மட்டும் இல்லாம வளமுடைய புத்தி கெட்டு வாடியே வெளிவராங்க. ஸோ அப்போ வந்து இவங்களுக்கு என்ன திசா புத்திகள் நடந்தாலும் இவங்க குழப்பமான மனநிலையிலே இருப்பாங்கங்கிறது இந்த கவி சொல்லுது. ஸோ அது மட்டும் இது மட்டும் இருந்தால் சரியா இருக்குமா அப்படின்னு பார்த்தா அது மட்டும் கிடையாது. அதுக்கு நான்காம் இடமும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துல நான்காம் இடம் சந்திரன் பகவான் வீடு. அப்போ அந்த நான்காம் இடம் சுகத்தை சொல்லக்கூடிய இடம். அந்த நான்காம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும் போது கண்டிப்பா இவங்க வந்து குழப்பமான மனநிலை தான் ஏற்படுத்துவாங்க. மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராகு கேது நட்சத்திரங்களிலோ அல்லது சனி பகவானின் நட்சத்திரத்திலோ செவ்வாய் பகவானின் நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஒரு சில ஜாதகங்கள்ல இந்த மாதிரி மனக்குழப்பமான விஷயங்களை பார்த்துருக்கிறேன். நேரடியாக அவங்க செய்ய நினைச்சது ஒண்ணு, பட் கேட்பார் பேச்சை கேட்டு வேற மாதிரி அதை செஞ்சு அதனால ட்ரிகர் ஆகி லைஃப்ல ரொம்ப பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணவங்களையும் பார்த்துருந்துருக்கேன். ஸோ அப்போ வந்து இது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அந்த மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரன் பலமிழந்து இருக்கிறார். அது மட்டும் இல்லாம 1, 5, 9 பலம் குறைஞ்சு இருப்பதனால இவங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னா சிந்தனைங்கிறது தெளிவா இருக்காது. அதே மாதிரி இந்த இடத்துல இரண்டாம் இடமும் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். ஏன்னா அந்த இரண்டாம் இடம்ங்கிறது வாக்கு இல்லைங்களா? அப்ப அந்த வாக்குஸ்தானமும் கொஞ்சம் அடி வாங்கும் போது சந்திரனும் முக்கியமாக ராகு கூட பிடிகளையும் இந்த பாவர்கள் பிடியிலையும் சிக்கும் போது தெளிவான மனநிலை எடுக்க முடியாமல் ஜாதகர் குழப்பத்தோட இருக்கிறாருங்கிறது ஒரு சிறு கருத்துங்க. சரி, அப்போ தெளிவான முடிவை தரக்கூடியவர் யாரு அப்படின்னு கேட்டுட்ட அப்படின்னா அதற்கு ஒரு கவி என்ன சொல்லுதுன்னா, ஈன்று புறந்தருளுதல் என் தலை கடனே, சான்றோர் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லருக்கு கடனே, நன்மை நல்குதல் வேந்தருக்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமயம் முறுக்கி களிர் எரிந்து பேர்த்தல் காலைக்கு கடனேன்னு ஒரு கவி இருக்கு. இந்த கவி என்ன சொல்லுதுன்னா, நான்காம் இடம், அதே நான்காம் இடம் தாய் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் ஒரு காரணமா இருக்காங்க அவனோட ஜாதகருடைய மனநிலை தெளிவாகுவதற்கு. அதே மாதிரி தந்தை ஒன்பதாம் இடம், அவர் தான் வந்து ஜாதகருக்கு நல்லது கெட்டதுக்குள்ள சொல்லி கொடுப்பார். அவர் வந்து சபையில போய் இவன் என் பையன் நிற்கிறான் அப்படின்னா அவனை சான்றோர்னு எல்லாரும் சொல்லணும் அப்படிங்கிற அமைப்புக்கு ஜாதகருக்கு வந்து அந்த 9ஆம் இடம் வந்து நல்லா வலுவாக அமைந்திருக்கும் பட்சத்தில், 4ஆம் இடமும் 9ஆம் இடமும் அவன் நன்றாக வலுவாக அமைந்திருக்கும் பட்சத்தில் இவருக்கு வந்து கொஞ்சம் தெளிவான மனநிலையை அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். என்னதான் இருந்தாலும் லக்னம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இந்த இடத்துல கவனிக்கப்பட வேண்டும். ஏன்னா அப்பா சொல்லித்தரார், அம்மா சொல்லித்தராங்க, குருநாதர்கள் சொல்லித்தராங்க, ஆசிரியர்கள் சொல்லித்தராங்க அப்படின்னா எல்லாம் கத்துக்கிட்டு அந்த லக்னம் எப்படி அதை வந்து பிரதிபலிக்குது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பட்சத்தில் அந்த லக்னம் பொதுவாக ஒரு விஷயம் சொல்லணும்னா 1, 5, 9 பலம் இருக்கணும். சந்திரனும் பலமா இருக்கும்போது தெளிவான மனநிலையில அவங்க இருப்பாங்க. 1, 5 பலம் குறைஞ்சு சந்திரன் பலம் இழந்து இருக்கும் போது தெளிவற்ற மனநிலையில் இருப்பாங்கிறது இந்த இரண்டு பாடலுக்கு உண்டான விளக்கமாகவும் இந்த கேள்விக்கான பதிலாகவும் நான் இந்த மன்றத்தில் சமர்ப்பிக்கிறேங்க ஐயா. நன்றிங்க ஐயா, வணக்கம்.